இன்று நாம் நரகத்தை பற்றி சற்று அறிந்து கொள்ள இருக்கின்றோம். நிச்சயமாக நரகத்தை பற்றி உண்டான செய்திகள் நம்முடைய உள்ளங்களை திடுக்கிடச் செய்யக்கூடியது, அல்லாஹுடைய பயத்தை ஏற்படுத்தக்கூடியது, மறுமையின் நினைவை நமக்கு அதிகரிக்க செய்யக்கூடியது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்தானோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். யார் நரக நெருப்பிலே நுழைக்கப்பட்டார்களோ அவர்கள் கேவலப்படுத்தப்பட்டவர்கள், அவர்கள் மிக பெரிய தோல்வி அடைந்தவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஒரு இடமல்ல பல இடங்களிலே நரகத்தை பற்றி நமக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றான். இந்த உலகத்திலே எத்துணை இறை தூதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கினானோ அனுப்பினானோ அந்த எல்லா இறை தூதர்களும் தங்களுடைய சமுதாயத்தவர்களை நரகத்தை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள்.